ஒரு சந்தேகம், இந்த மண்ணின் மைந்தர் மனோஜ் பாண்டியன் சார்கிட்ட கேட்கணும். சார், இங்க கடல் இருக்கா? கடல் இருக்கா இங்க? கடல் இங்கே திரண்டு இருக்கிறது. கடல் இல்லை என்று சொன்னாலும் கடல் போல வெள்ளம் இங்கே திரண்டு இருக்கிறது. அதான் அவர்கிட்ட கேட்டேன் நான். வெளியில உள்ளேயும் கூட்டம் கடல் போல் இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டத்தினுடைய தலைவர் மண்ணின் மைந்தர் எங்கள் PH Pandian அண்ணனுடைய வாரிசு அருமைக்குரிய PHP Manoj Pandian அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, கழகத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, எனக்கு முதல்ல உத்தரவு போட்டாங்க, எல்லா பேரையும் சொல்லிட்டு போவேன். நாவலர் பேசும்போது சொல்வார், இதெல்லாம் படிச்சா மீட்டிங் முடிஞ்சிடும். ஆகவே ஆற்றல் மிகு செயலாளர்கள் தினமும் என்னிடத்திலே ஒருவர் பேசிக்கொண்டே இருப்பார். ஒன்று காலையில பேசுவார், இல்ல மாலையில் பேசுவார். அம்மா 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 பிளீஸ். தென்காசி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் மூர்த்தி பாண்டியன் அவர்களே, தென்காசி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமைக்கும் மரியாதைக்கும் உரிய VK Ganapathi அவர்களே, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அரியாசனத்தில் முதலமைச்சர் என்கின்ற அரியாசனத்திலே அமர்த்தப்பட்டவர், முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர், தேர்தல் ஆணையத்தில் இன்னும் ஒருங்கிணைப்பாளர் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய வருங்கால தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் OPS அவர்கள், அவருக்கு இணையாக துணையாக இங்கே வீற்றிருக்கின்ற சோழ மண்டலத்தினுடைய தளபதி அருமைக்குரிய அன்னார் வைத்தியலிங்கம் அவர்களே, எனக்கு முன்னாலே நல்ல கருத்துக்களை கூறி அமர்ந்திருக்கின்ற அருமைக்குரிய துணை ஒருங்கிணைப்பாளர் JCT Prabhakaran அவர்களே, அருமைக்கும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களே, இளைஞரணியினுடைய மாநில செயலாளர் ராஜ்மோகன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் வெல்லம்பள்ளி நடராஜன் அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கின்ற இளஞ்சி பேரூர் கழக செயலாளர் மயில்வேலன் அவர்களே, யாரை விடுப்பது யாரை தொடுப்பது என்பது தெரியவில்லை. ஆகவே பின்னால் தலைவர் பேசுவார், அவர் கேட்பார், நீங்கள் சொல்லுவீர்கள், அது அருமையாக இருக்கும். ஆகவே அதை வழிவிட்டு ஒரு 5 நிமிடம் உங்களோடு தின டிவியில பார்த்துட்டு இருப்பீங்க. இப்ப கூட நான் தந்தி டிவிக்கு போறேன், 8 மணிக்கு திரும்பி ஓடி வந்துருவேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதர் சொல்றார், எங்கேயோ இருந்து மூலையிலிருந்து சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ரொம்ப வேதனைக்குரிய விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால தாங்கவே முடியாது. அந்த மனிதர் அங்கே இருந்து பேசும்போது அண்ணனை பார்த்து சொல்லுகிறார், அம்மா போட்ட பிச்சை என்கிறார். முதலமைச்சர் பதவி அம்மா போட்ட பிச்சை என்கிறார். நாம் பிறக்கும் போது நமது தாய் பாலை கொடுத்தார், அது தாய் கொடுத்த பிச்சை. அதற்கு பின்னாலே நம்மை வளர்த்து ஆளாக்கினார் நமது தந்தை, அது அவர் கொடுத்த பிச்சை. படித்து பெரிய ஆட்களாக மாறினோம், அறிவாய்ந்தவர்களானோம், அது குரு ஆசிரியர் கொடுத்த பிச்சை. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவார்கள். ஒரு இண்டஸ்ட்ரியை, நிர்வாகத்தை, தொழிற்சாலையை வளர்த்து அதில் ஆயிரக்கணக்கானோர் பணியாற்றுகின்றார்களே, அந்த முதலாளி, முதலை ஆளுகின்ற முதலாளி, அவர் கொடுத்த பிச்சை. ஆயிரக்கணக்கான விவசாயிகளை, லட்சக்கணக்கான விவசாயிகளை வாழ வைக்கிறார்களே, அவர்கள் விவசாயிகளுக்கு கொடுத்த பிச்சை. ஆகவே ஒரு கழகத்தை ஏற்படுத்தி அந்த கழகத்தை வளர்த்து எந்த காலத்திலும் அசைக்க முடியாத எஃகு கோட்டையாக மாற்றி இந்த இயக்கத்தை வாழ வைத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்கின்ற எம்ஜிஆர் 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 என்கின்ற தாரக மந்திரம், அந்த பொன்மனச்செம்மலின் பொக்கிஷம் அம்மா அவர்கள் பரிணாம வளர்ச்சியிலே வெற்றியை குவித்து ஒரு இயக்கத்தை கட்டி காப்பாற்றினார்கள். நமக்கெல்லாம் அவர்கள் போட்ட பிச்சை. என் அண்ணனை தேர்ந்தெடுத்து யாருக்கு பிச்சை போட வேண்டுமோ அந்த முதலமைச்சர் பதவியை பிச்சை போட்டது அம்மா என்று வைத்துக் கொள்வோம். உனக்கு போடலடா, வேற எத்தனையோ பேர் இருந்தீங்க, யாரையும் கூப்பிட்டு அம்மா முதலமைச்சர்னு சொல்லல. அது பிச்சைன்னு நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா அதுக்கு பின்னாடி அந்த கேள்வி கேட்ட KP முனுசாமியை நான் கேட்கிறேன். பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் வாக்களித்து, அந்த வாக்குகளை பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்து, எங்க அண்ணன் காலில் விழுந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல சைன் வாங்கி ராஜ்யசபா உறுப்பினரானையே, அது எங்க அண்ணன் போட்ட பிச்சரா உனக்கு? சட்டமன்ற உறுப்பினர் ஆனாயே ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் எங்க அண்ணன் போட்ட பிச்சை. இன்றைய தினம் உன்னை துணை பொதுச் செயலாளர் என்று ஒரு அயோக்கியனை பக்கத்திலே ஒரு துரோகி பழனிசாமி வைத்துக் கொண்டிருக்கின்றாரே, அதற்கு காரணமும் எங்கள் அண்ணன் போட்ட பிச்சை. யார பிச்சைக்காரன்? அவன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜெயக்குமார். அவனை பத்தி பேசணும், நீங்க கைத்தட்டு போது தெரியும். புறா தலைய அவன் அந்த என்ன சொல்றாரு, புறா தலைய எங்க அண்ணன் உளறாருன்றாரு. இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா உங்களுக்கு? ஒரு வாரமா கூட்டணியே செட் ஆகல.
நடுக்கொண்டு வாரிட மாட்டேன்,
பாமக இவங்களோட கூட்டணி வேணாம், பழனிசாமி தான் காரணம்.
நடுக்கொண்டு வாரிட மாட்டேன்.
அந்த பகல் குடியார எங்க அண்ணன் பொன்னையன் சொன்ன மாதிரி அவன் மறந்து போய் பார்க்க வந்துட்டாரு. டாக்டர் ஐயா ராமதாச திரும்பி போயிட்டாரு. இது ஒரு சந்திப்பு, சும்மா சந்திப்பு தான் சொல்லிட்டாரு. பாட்டாளி மக்கள் கட்சி உங்க சாவகாசமே வேணாம் பழனிசாமின்னு ஒதுங்கிட்டாங்க. அடுத்து பட்டாசு வெடிச்சு ஆபீஸ் முன்னாடிய KP Munusamy தான் கொள்கை பரப்பு செயலாளர் பாமாவுக்கு, இவன் தான் கெடுத்தான் இந்த துரோகின்னு சொல்லி கேப்டன் கட்சி தேமுதிகவும் விலகிடுச்சு. இன்னைக்கு அண்ணன் அந்த தலைமை கழகத்திலே இல்லை. உன்னிடத்திலே கூட்டணி பேசுவதற்கு ஆளே இல்லை. இந்த கட்சியை உடைச்சிட்ட ஒரு தலைவர் இல்ல, எவனும் அந்த தலைமை கழகத்துக்கு வரல. இன்னைக்கு தான் நான் சொன்னேன், மத்தியானம் நாளைக்கு நடக்கும்னு நினைக்கிறேன். ஜெயக்குமாருக்கு சொல்லி விட்டுருக்கேன், நாளைக்கு ஒரு கூட்டணி அமையும். எடப்பாடி தலைமையிலே ஒரு பெரிய கூட்டணி அமைய இருக்கிறது. வேற யாரும் இல்லை. அந்த கூட்டணி என்ன கழகம்னு கேட்டா சிந்து அபிவிருத்தி கழகம் என்கிறது. அந்த சிந்து அபிவிருத்தி கழகம் கூட்டணிய நாளைக்கு முதல் முதல்ல ஜெயக்குமார் அங்க ஏற்படுத்துறார். ஆகவே கூட்டணி இல்லாமல் தடுமாறுகின்ற இயக்கமாக ஆகிவிட்டது. பயம் வந்துருச்சுங்க இப்ப அண்ணனை பார்த்து. அரிமா நோக்கோடு சிங்கம் வெளியிலே வந்து விட்டது, சிறு நரிகள் கூட்டம் சிதறி ஓடுகிறது, பயம் வந்துருச்சு. ஆகவே கவலையப்படாதீர்கள். இங்கே ஜேசிடி பிரபாகரன் பேசும்போது சொன்னார், அன்புக்குரிய சகோதரர் மனோஜ் பாண்டியன் பேசும்போதும் சொல்லுவார், அண்ணன் ஒருவர் இல்லை என்று சொன்னால் இந்த கட்சி பணக்காரர்கள் கைக்கு போயிருக்கும். பாடை வீடுகளில் யுத்த களத்தில் ஒரு இயக்கத்தை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த இயக்கம் இல்லாமல் செய்வதற்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்றாங்க. கொடநாடு கொலை வழக்கில் காமன் ஆர்டர்ல அக்யூஸ் கொடுத்ததுல 18 பேரில் 11 பேர் விசாரிக்கப்பட்டார்கள், ஒருத்தர் விசாரிக்கப்படவில்லை. நான் இந்த தென்காசி சீமையில இருந்து கேட்கிறேன், ஐயா ஸ்டாலின் அவர்களே, ஒருத்தரை விசாரிக்கலையே, நீங்க விசாரிச்சு இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆகவே எனது தாய் வாழ்ந்த கொடநாட்டில் கொலையும் கொள்ளையும் செய்த பழனிசாமி விசாரிக்கப்படவில்லை. ஆகவே வேறு வழியே இல்லை. இளம் சிங்கங்களே திரண்டெழுங்கள், விறுவிறுப்பாக திரண்டு. இதே ஆரவாரம் எல்லா இடத்துலையும் இதே ஆரவாரம். போற இடத்துல அண்ணன் ஸ்டேஜ் இறங்க முடியல, ஸ்டேஜில் இருந்து கீழே இறங்க முடியல. ஏன் இப்படி இன்னைக்கு ஆரவாரம்னா, நாம் ஏறிக்கொண்டே இருக்கிறோம், பழனிசாமி இறங்கிக் கொண்டே இருக்கிறார். அதுதான் உண்மை. பழனிசாமியை ஒழிக்கும் வரை அம்மா வகித்த பொதுச் செயலாளர் பதவியை அடைவேன் என்று சொல்லி ஒரு அநியாயத்தை செய்த பழனிசாமி என்கின்ற அயோக்கியன் ஒழியும் வரை ஓய மாட்டோம் என்று சபதம் ஏற்போம். மீண்டும் நாடாளுமன்றத்தை சொன்னாங்க, ஒண்ணுதாங்க தேனியில ஜெயிச்சது, 39ல ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணனே ரவீந்திரநாத் மாத்திரமே தேனியிலே வெற்றி பெற்றார்கள்.
இது எங்கேயுமே முடியலையே. இப்ப அண்ணன் மனசு வச்சா இந்த கூட்டணி 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறும். ஆகவே அண்ணனாகட்டும், எங்கள் அன்பு தலைவர் பண்ருட்டியார் ஆகட்டும், இங்கே இருக்கின்ற தலைவர்கள் ஒன்று சேர்ந்து முடிவெடுப்பார்கள். நாளை நமதே, 40 நமதே, காத்திருங்கள். வெற்றி பெற்ற ராணுவ வீரர்கள் தங்கள் ஆயுதங்களை சரிபார்த்து அடுத்த போருக்காக காத்திருப்பது போல அண்ணன் உத்தரவுக்கு காத்திருங்கள். நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த தொகுதியிலே மாபெரும் வெற்றியை பெற்றே காட்டுவோம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.